ஆனா இந்த முதல் ஸ்லோகம் ராமருடைய கல்யாண குணங்கள் யாருக்கு இந்த பதினாறு கல்யாண குணங்கள் இருக்குன்னு கேட்டது கேட்டது அந்த முதல் ஸ்லோகம். அதுலேருந்து இந்த ராமரை பத்தி சொல்ல ஆரம்பிச்சு அந்த ராமர் கதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். இந்த பதினாறு குணங்களை எதுக்கு முதல்ல கேட்கிறார் வால்மீகின்னா, இது ரொம்ப அபூர்வமான குணம். இத்தனை குணங்களும் ஒரு சேர ஒருவருடன் இருப்பது மிகவும் அது அபூர்வம், கிடைக்கவே கிடைக்காதுன்ற ஒரு ஒரு ஸ்திதி. அதனால இது மாதிரி ஒருத்தர் இருப்பாரான்னு கேட்கிறார். ராமருக்கு பதினாறு கல்யாணம் பதினாறு குணங்கள் தானான்னு கேட்க வேண்டாம். கணக்கில் அடங்காத கல்யாண குணங்கள், அதிலே முத்து போன்ற பதினாறு கல்யாண குணங்களை இந்த ஸ்ரீராமாயணத்திலே வெளிக்காட்டுகிறார். மற்ற குணங்களும் இருக்கு. இப்போ இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே இந்த குணங்கள் என்ன, இன்னைக்கு நாட்டுல ஒருத்தரை பத்தி சொல்லணும்னா அவருடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்றோம், அவர் எங்க உத்தியோகம் பார்க்கறாருன்னு சொல்றோம், இவருக்கு இன்ன குணத்தை உடையவர் என்று நாம் யாரையும் சொல்லி அவர் அறிமுகப்படுத்துறது இல்லை. இப்ப என்ன கேட்கணும், ரங்கராஜன், இவர் பேர் ரங்கராஜன், இவர் இந்த பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு நான் சொல்றேன். தவிர இவர் நல்லவர், இவர் குணவான் அப்படின்னு யாரும் யாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ற மாதிரி தெரியல. ஆனா இங்க ராமரை இன்ட்ரடியூஸ் பண்றதே அப்படித்தான், எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துறதே அவரோட குணத்தை வைத்துத்தான். ஒரு காலத்துல ஒரு காலத்துலன்னு ரொம்ப காலம் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு புள்ள பாக்குறாளோ இல்ல பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்குறாளோ, அப்போ பையன் நல்ல பையனா, நல்ல குணவானா, பொண்ணு நல்லா குணமா குணவதியா அப்படின்னு கேட்டிருப்பா. இன்னைக்கு மாறி போச்சு. அதுவும் என்ன படிச்சிருக்கார், எங்க வேலை பார்க்கிறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார், அமெரிக்கால இருக்காரா இந்தியால இருக்காரா அப்படிங்கிற கேள்விதான் முதல்ல இருக்கு. அதனால நாட்டுல நிறைய கஷ்டங்களும் இருக்கு. இந்த குணங்களை பற்றி பேசுவது அரிதாகிவிட்டது என்பது சமூகத்திலே நாம பார்க்கறது. ராமரை பத்தி அபப்பிரச்சாரங்கள் நிறைய நடக்கும். ராமர் அதை செஞ்சுட்டார், இதை செஞ்சுட்டார், சம்பூகனை வதம் செஞ்சுட்டார், சீத்தையை அக்னியில இறக்கிட்டார், வாலியை மறைஞ்சு நின்னு கொன்னுட்டார், அப்படின்னு எல்லாம் பட்டிமன்றம், விவாதம், எல்லாம் மேடைக்கு மேடை, நாஸ்திகர்கள் பேச்சு எல்லாமே நடக்கும். எது தேவையே இல்லையோ அதை பத்தி பேசுறது. அதனால இன்னைக்கு இந்த நன்னாளிலே, இன்னைக்கு நல்ல முகூர்த்த நாள்னு கேள்விப்பட்டேன். அது எனக்கு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. இருந்தாலும் ஒரு பத்து பேர் கேட்டாலும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இது இது நிச்சயமாக எல்லாருக்கும் போய் சேரணும்ன்ற ஒரு முதல் முயற்சி. இன்று ஒவ்வொரு திருக்கல்யாண குணங்கள், ஒரு தடவை ஒருத்தர் எழுதியிருந்தார் கல்யாண குணங்கள் அப்படின்னாக்கா அவர் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டார் மேரேஜ் குவாலிட்டிஸ்ன்னு. கல்யாண குணங்கள்னா மேரேஜ் குவாலிட்டிஸ் இல்லை, நல்ல குணங்கள், சிறப்பான குணங்கள், தெய்வீகமான குணங்கள், ஆஸ்பீஷியஸ் குவாலிட்டிஸ் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணலாம். அதனால அதுவே நிறைய பேருக்கு தெரியல. இந்த கல்யாண குணங்கள் அப்படின்னா, கல்யாணம்னா நமக்கு மேரேஜ் மட்டும்தான் தெரியும், கல்யாணம்னா மங்களகரமான அப்படின்னு அர்த்தம். இந்த தெரியாம இருக்கிறது, இந்த நிலை கொஞ்சம் மாறணும் அப்படின்ற ஒரு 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 ஆசையினாலே இந்த விவரங்களை எல்லாம் சாமானியர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நிறைய நம்ம பேசுறோம், வேதம், உபனிஷத்து, இதிகாசம், புராணம்னு பேசுறோம். ஆனா யாருக்கும் அதெல்லாம் படிச்ச மாதிரி இன்னைக்கு இந்த காலத்துல தெரியல. கொஞ்சம் பேர் படிச்சிருக்கா, அந்த படிச்சவா எங்க இருக்கான்னு தெரியாததுனால பிரபலமானவர்கள் சொல்வது உண்மை என்று பலரும் அவ யாருக்கு எங்க சொல்றாளோ அதை கேட்டுக்கிறா, அவ்வளவுதான். அவர் சொல்றதுக்கு என்ன ஆதாரம், என்ன என்ன பரம்பரையில வந்திருக்கா, எந்த சம்பிரதாயம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இல்லாத போனதுனால நாட்டில் நம்ம ரீசெண்டாவே பார்க்குறோம், ரொம்ப கஷ்டங்கள் தான் மனுஷாளுக்கு ஏற்படுறது. ஒரு சனாதன தர்மத்திலே பரம்பரை பரம்பரையாக ஒரு ஆச்சாரியன் சிஷ்யனுக்கு உபதேசித்து அப்படித்தான் நம்மளுடைய போதனை எல்லாமே நமக்கு. அந்த அந்த மரபு இன்னைக்கு இல்லை. பல பேருக்கு ஆச்சாரியன் அப்படின்னாலே யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இந்த மேடையில பல மகனியர்கள், பல வித்வான்கள், அவர்களையெல்லாம் இங்க உங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலமாக ஸ்ரீராமனுடைய பதினாறு திருக்கல்யாண குணங்களை குறித்த ஒரு முன்னுரை தான் கொடுக்க முடியும். ஒரு கல்யாண குணத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் அதுக்கு நாளே பத்தாது, பல நாட்கள் பேசக்கூடிய அளவுக்கு அது அனுபவிக்க முடியும். ஆனாலும் ஒரு இன்ட்ரோடக்ஷனா, இந்த ஒரு முன்னுரையாக இந்த சபையிலே இந்த வித்வான்கள் உபன்யாசகர்கள் எல்லாம் இங்கே வரவழைத்து ஒவ்வொரு திருக்கல்யாண குணத்தை பற்றியும் ஒரு அரை மணி காலம் உங்களுக்கு விளக்கமாக எடுத்து சொல்ல அவர்களை பிரார்த்தித்தேன். ஒத்துருமே ஒரு ஒரு இல்லை மாட்டேன்னு ஒத்துருமே சொல்லலை. இன்னைக்கு ஒருத்தரே ஒருத்தரால அவருடைய பர்சனல் இஷ்யூனால அவர் ஒருத்தரால வர முடியல, அவ்வளவுதான். மற்றபடி எல்லாரும் என்னை அவளோட நான் முன்னாடி இதுக்கு முன்னாடி கூட பேசினதே கூட இது கிடையாது. இப்பதான் முதல் தடவையா அவளோடலாம் பேசுறேன். சில பேரை நான் இன்னைக்கு முதல் தடவை தான் இப்பதான் பாக்குறேன். அதனால ஸ்ரீராமனுக்கு வேணும்னு சொன்னாக்க அத்தனை பேரும் தன்னால வந்துடுறா, எல்லாமே தன்னால நடந்தது. இருபத்தஞ்சு இருபத்தாறு குழந்தைகள் தன்னால வாலண்டியரா நானே வரேன் நானே வரேன்னு அவளே என்னை கான்டாக்ட் பண்ணி எனக்கு அதுவே சந்தோஷம். இது வானர சேனைகளைப் போல அவளே அப்படியே தன்னால ஒரு சேனை, ராமனுக்கு சேனை அப்படி அமையறது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அதனால ஒவ்வொரு திருக்கல்யாண குணத்தை பற்றியும் ஒரு அரை மணி காலம் இந்த பெரியவர்களை உங்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்துவதற்கு பிரார்த்திக்கிறேன். இதை ஒரு ஒரு சின்ன பேட்டர்னை நான் அவளுக்கு கொடுத்துருந்தேன். என்ன பேட்டர்னா, அந்த கல்யாண குணம் என்ன, அதோடைய அர்த்தம் என்ன, அது ஸ்ரீ ராமபிரான் எங்கே எப்பொழுது யாரிடம் எவ்வாறு காட்டினான். உன்னை பத்தி படிக்கணும்னாக்க ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு வேணும். உன்னை தெரிஞ்சுக்கணும்னா ஒரு எக்ஸாம்பிள் வேணும். யாராவது ஒருத்தர் முன்னாடி பண்ணியிருந்தா, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லெட்டர் எழுதணும்னு சொன்னாக்கா ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்கா சார், ஒரு டெம்ப்ளேட் இருக்கான்னு எல்லாரும் உடனே கேட்போம். ஒரு கம்ப்ளைண்ட் எழுதணும் நிறைய பேர் நான் பார்க்குறேன். ஒரு கோவிலுக்கு குத்துல ஒரு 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 கோவிலில் ஒரு குறை இருக்குன்னாக்கா அந்த குறையை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுக்கணும், ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் நீங்கள் ஒரு ஃபார்மேட் கொடுத்தீங்கன்னா நான் பார்த்து எழுதிடுவேனே அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறான். அந்த ஃபார்மேட் தான் நமக்கு வால்மீகியோடைய ராமாயணம். அந்த ஃபார்மேட் அந்த தான் ஸ்ரீராமர் தான் நமக்கு எக்ஸாம்பிள் நமக்கு ஒரு. அதனால அந்த எம்பெருமானே இங்கே அவதாரம் செய்து தானே எப்படி நடத்த வேண்டும் என்று நமக்கு வாழ்ந்து காட்டி, இந்த குணங்களினாலே நமக்கென்ன பயன் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள, வெறும கதையா மட்டும் கேட்டுட்டு போகாம இதை கேட்டுட்டு போகிற சமயத்துல இந்த பதினாறு குணங்களிலே ஒரு குணத்தையாவது நம்முடையதாக நாம் ஆக்கி கொள்ளுவோம் ஆனால் நாம பெரிய பாக்கியவானாக நம்ம கருதிக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பயனே முடிஞ்சுதுன்னு அர்த்தம். இந்த ஒரு பதினாறு கல்யாண குணங்கள்ல சத்தியவாக்கியா, பொய் சொல்லாமல் இருப்பது, எந்த நேரத்திலையும் எப்பயும் பொய் சொல்லாம இருக்க முடியுமா அப்படிங்கிற இந்த ஒரு குணம், ஏதோ ஒரு குணம் உங்களுக்கு வேணுங்கிற ஒரு குணம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு குணம், அந்த ஒரு குணத்தை தன்னோடதாக ஆக்கி கொண்டு அதன்படி இனி வரும் நாட்களில், இதுக்கு முன்னாடி இருக்கிற நாட்களை பத்தி நம்ம கவலை கிடையாது. சனாதன தர்மம் வந்து ரொம்ப அற்புதமான தர்மம், யாரையுமே தண்டிக்காது, எல்லாருக்கும் நிறைய வாய்ப்பு கொடுக்கும்.
எவ்வளவு வாய்ப்பு கொடுக்கும்? இந்த ஜென்மத்துல உன்னால பண்ண முடியல, இன்னொரு ஜென்மம் கொடுக்குறேன், அந்த ஜென்மத்துல வந்தால் நீ திருந்து, இல்லையா இன்னொன்னு கொடுக்குறேன், இன்னொன்னு கொடுக்குறேன் என்று பல பிறவிகளை நமக்கு பெருமான் கொடுத்து நம் ஹிருதயத்திலேயே அந்தர்யாமியாக இருந்து ஆட்சியிலே தொடர்ச்சி நன்று என்று ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் சொல்லுவார்கள். மனசுலயே உட்கார்ந்துருக்கான் பெரிய பெருமாள், உட்கார்ந்து கொண்டு அந்தர்யாமியாக இவன் திருந்துகிறானா திருந்துகிறானா, திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா என்று ஒவ்வொரு முறையும் அந்த ஸ்ரீமன் நாராயணன் நம் நம்ம கூடயே இருக்கார். அதனால இந்த சனாதன தர்மம்ன்றது இந்த பிறவியில நீ பண்ணலைன்னா அவ்வளவுதான் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பல பிறவிகள் உனக்கு கொடுத்து எந்த பிறவி எவ்வளவு சீக்கிரம் வரேன்னு அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது இந்த தர்மத்தினுடைய அழகு. அதனால இதுல இதுல வந்து யாரையும் ரிஜெக்டே பண்ண மாட்டோம், எப்பயுமே ரிஜெக்ட் பண்ண மாட்டோம், எப்ப வேணா வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அழகான ச தர்மம் இது. அதுக்கு அழகான ஒரு மதம் இது. முன்ன சொன்னா போல பதினாறு கல்யாண குணங்கள் தான் நினைச்சுன்றாதீங்கோ. கணக்கில் அடங்காத குணங்கள், எண்ண முடியாத நற்குணங்கள், ஒரே ஒரு கெட்ட குணம் கூட இல்லை பெருமானுக்கு. ஒரே ஒரு, சில பேருக்கு நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கலாம். நாலு பேருக்கு உதவி செய்யலாம், பின்னாடி போய் புறம் கூறுவார்கள், அப்படி இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரே ஒரு கெட்ட குணம் கூட இல்லாதவன் ஸ்ரீ ராமபிரான். அந்த ஸ்ரீ ராமபிரானுடைய திருக்குணங்களை, கல்யாண குணங்களை நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்வதற்காக இது ஒரு பால பாடம், இது ஒரு kindergarten school, K G L K G பாடம் அப்படித்தான் நான் நினைக்கிறேன். தெரிஞ்சவர்கள் அவர்களுக்கு, அதாவது இந்த இந்த சனாதன தர்மத்தில் இன்னொரு அழகு என்னன்னா, எப்போ வேணா எல்கேஜியில சேர்ந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அவன் வித்வானாவே இருந்தா கூட எல்கேஜி பாடம் கேட்டாக்க நல்லா இருக்கும். என்னமோ நமக்கெல்லாம் தெரிஞ்சுன்னு நினைக்கணும்டா, அது புதுசா இருக்கும் ஒரு ஒரு தரையும். அப்பொழுதைக்கு அப்பொழுது ஆறாவமுது பெருமான், அதனால எப்பவும் அனுபவிக்கலாம். பாலபாடமாக இருந்தாலும் எல்லோருக்கும் புரிந்து, நான் சொன்னா போல இந்த குணங்களிலே ஒன்றை நாம் பற்றி கொண்டு, ஒன்றையாவது பற்றி கொண்டு, ஒன்றேனா ஒன்னே ஒன்று எடுத்துக்காதீங்க, பதினாறு எடுத்துனாலும் சந்தோஷம். அதை ஒன்றையாவது பற்றி கொண்டு அதை நம் வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக்கி கொண்டு நாம் பயன் பெற வேண்டும் என்பதற்காக அந்த நோக்கத்தோடு இது ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஏ இது இதை கேட்டு இதை இதை நிறைய பேர் கேட்பாங்க. இதை நான் என்னுடைய யூடியூப் சேனல் லைவ் போட்டிருக்கேன், நிறைய சேனல் அவங்களுடைய இதுலையும் லைவ் போடுறாங்க. அதனால நிறைய பேர் பார்ப்பார்கள். இத்தனை வர இப்படிப்பட்ட குணங்களை உடையவனா ராமன் என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு எல்லோருமே கேட்க வேண்டும். எல்லாரும் நாஸ்திகர்களும் கேட்கணும். அப்பதான் அவர்களுக்கும் திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், எல்லாரிடமும் அந்தர்யாமியாக பெருமான் இருக்கிறான், இருந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறான், வாய்ப்பு கிடைக்குமான்னு. இது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கிறேன். அந்த வாய்ப்பை அவர்களும் அவர்கள் இன்று நினைக்கவில்லை என்றாலும் அவர்களுடைய ஆத்மா காதுல வாங்கிட்டு தான் இருக்கும். அது அது ஒரு நாளைக்கு இல்லைனாலும் அது ஒரு நாள் அவர்களுக்கு அது நல்ல வழியை காட்டும் என்று ஒரு அது நம்பிக்கை நமக்கு சனாதன தர்மத்திலே. அதனால இந்த முன்னுரையோடு சுவாமிகளை எல்லாம் இங்க வந்திருக்கிற வித்வான்களை எல்லாம் ஒவ்வொருவரையாக அழைத்து அவர்களுடைய எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இந்த புரோகிராம்ல இன்னும் ரெண்டே ஒன்று சொல்லிடுறேன். இரண்டு பேரை நான் கௌரவிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவர்கள் யார்? நம்ம சனாதன தர்மத்துல இது ஒண்ணு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் எனக்கு. இன்றைய நாளிலே நாம் வந்து இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னு கேட்டாக்க எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிதான் நமக்கு தெரியும். நம்மளுடைய நாள்காட்டியை நாம் மறந்து விட்டோம். வெளிநாட்டிலேருந்து வந்து நம்மை அடிமைப்படுத்தி நம் சொத்துக்களை கொள்ளையடித்த அந்த ஆக்கிரமிப்பாளர்களுடைய நாட்காட்டிகளைத்தான் நாம் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். இதனால ஏகப்பட்ட குளறுபடி. அந்த குளறுபடிகளினாலே நாம வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை இழந்து விடுகிறோம். சனாதன தர்மத்திலே காலம் அனாதி, ஆத்மா அனாதி, பரமாத்மாவும் அனாதி, எல்லாமே அனாதி. ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. சில பேர் என்னமோ தப்பு தப்பா யாராரோ என்னென்னமோ சொல்றா சனாதன தர்மம்னா. இந்த அனாதியான இந்த கால கால கிரமத்திலே அதை எப்படியாவது நம்ம நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வைதிகர்களுக்கு ஒவ்வொரு கர்மா செய்யும் பொழுதும் ஒரு சங்கல்பம் செய்யறோம். அதுல ஒரு பெரிய சங்கல்பம் இருக்கு, அதை சொல்றதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதுல நாம எங்க இருக்கோம், எந்த காலத்துல இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்ற எல்லாத்தையும் சொல்லி ஒரு பெரிய சங்கல்பம் உண்டு.
அந்த சங்கல்பத்துல மட்டும்தான் இப்போ அந்த காரியங்கள், நல்ல காரியங்களோ கெட்ட காரியங்களோ, அந்த காரியங்கள் அந்த கா அப்ப அந்த காரியங்கள் செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த சங்கல்பத்தை சொல்றோம். அப்பதான் அந்த அந்த இன்னைக்கு தேதி என்ன, திதி என்ன, கிழமை என்ன அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். மற்றபடி நமக்கு தெரியல. நம்மளுடைய நாள் காட்டிங்கிறது பஞ்சாங்கம் தான். ஒவ்வொரு கோவில்லையும் இன்னைக்கும் இந்த பஞ்சாங்கத்தை ஒவ்வொரு நாளும் காத்தால படிப்பா. வைதிகர் வைதிக மார்க்கத்திலே இருப்பவர்கள் அவருடைய இல்லத்திலே இருக்கும் பெருமானுக்கு முன்பேயும் அந்த பஞ்சாங்க படனம் நடத்துவார்கள். இப்படி இன்னைக்கு நம்ம நமக்கு தெரியும் இந்த வருஷம் என்னன்னு தெரியும், அடுத்த வருஷம் என்னன்னு தெரியும், இந்த அறுபது வருஷத்துக்குள்ள நம்ம போயிட்டு திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கோம் தெரியும். இதுல பண்டிட் வாதிராச்சார் வாதிராச்சார் ஜோஷி என்பவர் இன்னைக்கு வந்துட்டாரா? வரல, வந்துட்டு இருக்காரு. அவர் வரும்போது அவரை பத்தி நான் விவரமா சொல்றேன். இப்போதைக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இது இதை கிரகிச்சுக்கோங்க, அது முக்கியம். அது அவர் நூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி வருஷங்களுக்கு பஞ்சாங்கம் வச்சிருக்கார். மத்வ சம்பிரதாயத்தை சார்ந்தவர். நூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி வருஷங்களுக்கு, ஆயிரம் ரெண்டாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் இல்லை, நூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி வருஷங்களுக்கு பஞ்சாங்கம். எவ்வளவு பெரிய புஸ்தகமா இருக்கும் அது, தூக்க முடியுமா? நான் எடுத்துன்னு வந்திருக்கேன் இங்க, அந்த புஸ்தகம் இருக்கு. அதை அதை நான் சஸ்பென்ஸாகவே வச்சுடுறேன். அவர் அந்த சுவாமி எழுதின உடனே அதை நம்ம காமிப்போம் உங்களுக்கு. அந்த புஸ்தகத்தை எல்லாரும் கிட்டக்க வந்து பார்க்கலாம்.
கொண்டு வரணும்.
நாம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொண்டு, நம்மளுடைய சம்பிரதாயத்துடைய பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு, நெற்றியிலே அவரவர்களுக்கு ஏற்ற சம்பிரதாயத்துடைய குறிகளை தரித்து கொண்டு, இந்த அடிப்படை இந்த அடிப்படையை நாம முதல்ல கற்ப கற்றுக்கொண்டு அது அதே இதை பழகினாலே நமக்கு போறோம், மற்றதெல்லாம் ஓடி போயிடும். இப்போ நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து ஏதாவது ஒன்று பேசணும்னா நம்மளுடைய உடைய பார்த்துட்டே அவங்க இவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவார். அங்க சுவாமி இருக்கார், அவர்கிட்ட போய் யாராவது தப்பா பேச முடியுமா? பார்த்தாலே சாந்த ஸ்வரூபியா இருக்கார் இல்லையா? என்ன யாராவது அவர்கிட்ட போய் ஏதாவது பேச முடியுமா? அதான் தப்பா. அவர்கிட்ட போய் நல்லது கேட்டுக்கலாம். இங்க ஏழு இருக்கிற ஒருத்தர் ஒருத்தருடைய திருமுகத்தை பார்த்தாலே அவர்களுடைய அந்த பிரம்ம தேஜஸ் தெரியும். நான் வந்து அதை அதை பார்த்தா எல்லாருக்கும் புரியும். அது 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 அந்த மாதிரி இருக்கிறவர்களை உபயோகப்படுத்திக்கணுன்றதுக்கு தான் நான் அவர்களெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். எவ்வளவு சிறிய வயசு, இந்த சிறிய வயசுல இவர்கள்லாம் இவ்வளவு வாசிச்சிருக்காங்க. அவர் வாசிச்சதுக்குன்னு நம்மளை மாதிரி நினைக்கிறோம். என்ன நினைக்கிறோம்னாக்க, என்னையும் உட்பட என்னையும் உட்பட லௌகிக வாழ்க்கையில இந்த B S C, B Com, B Tech, engineering, M B B S படிச்சாக்கா இதெல்லாம் படிக்க முடியாது அப்படின்னு சொல்றத முறியடிக்கிறதுக்காக இத்தனை பேர் இங்க இருக்கா. ரெண்டுத்தையும் படிச்சிருக்கா, ரெண்டுத்தையும் பிழையற படிச்சிருக்கா, ரெண்டுத்தையும் அததுக்கு ஏற்ற அதன் மரியாதையோட படிச்சிருக்கா. லௌகிக விஷயத்தை படிக்கிறதுக்கு அவர் காலேஜும் போயிருக்கார், சம்பிரதாயத்தை விஷயத்தை படிக்கிறதுக்கு ஆச்சாரியனிடம் போயிருக்கார். ஒவ்வொருத்தரும் இங்க ஒருத்தொருத்தரும் யாருமே தானாக கற்றுக்கொண்டேன்னு சொல்றவர்கள் கிடையாது. இந்த ஆக்சுவலா இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு இவங்களை நான் என்ன சொல்லணுமே இல்லையா? ஒரு ஒரு சபைனா வந்து பேசுறவர்களை பற்றி நாம சொல்லணும் இல்லையா, இவர்கள் இன்னார்னு எழுதி கொடுக்கவே மாட்டேன்னுட்டா. அவர்கள் என்ன படிச்சிருக்கான்னு சொன்னா கேட்க கொடுக்க மாட்டேங்கிறா. ஏன்னா அவர்களுக்கு தங்களை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு பிடிக்கல. பெருமானை பற்றி பேச வேண்டிய இடத்துல என்னை பத்தி எதுக்கு பேசணும் அப்படின்றது தான் அவர்களுடைய கேள்வியாக இருந்தது. இது இந்த குணம்தான் நமக்கு வேண்டும். நாம யாரை பார்த்து நம்மளுடைய யாரை நாம வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா ஒரு ஹீரோவா பார்க்கணும், அவர்கிட்ட நம்ம கத்துக்கணும்னு யாரை பார்க்கணுன்றது இவர்களை போன்ற. அதற்காகத்தான் இங்க அவர் சொன்னார், டிவியில பார்க்காத முகமா இருக்கு. டிவியில பார்க்காத முகம் நிறைய இருக்கு. டிவியில பார்க்கிற முகம் தான் பிரச்சனை. அதனால டிவியில பார்க்கிற தப்புன்னு சொல்லல, நல்லா நல்லா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்றவாளும் இருக்கா, இல்லைன்னு இல்லை. ஆனா எது பரப்பப்படுகிறது, எது வேகமா போகும்? கெட்டது மட்டும்தான் வேகமா போகும். நல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் பைட்டு ரெண்டு செகண்ட் போயிடும். கெட்டது எடுத்து அந்த மோடி பேசினார்னாக்கா அத்தனை ஒரு ரெண்டு மணி நேரம் பேசின பேச்சுல ஒரு நான் மோடி சப்போர்ட்டர்னு சொல்றதுக்காக இல்லை சொல்றேன், இது ஈஸியா புரியுன்றதுக்காக. அதுல இருக்கிற ஒரே ரெண்டு வரியை எடுத்துட்டு அதை முதல்ல போட்டுட்டே இருக்குது காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும். மற்றதெல்லாம் யாருக்கு என்ன பேசினா தெரியும். இப்ப நாம பேசுனது இதை மோடி மட்டும் கட் பண்ணி போடுவாங்க. காத்தாலேருந்து ராமர் குணம் பத்தி பேசினா அதை பத்தி போட மாட்டோம். இதுதான் நடக்கும். என்னுடைய இன்னைக்கு மனுஷாளுக்கு எப்படி இந்த நொறுக்கு தீனி சாப்பிட்றதுல ஆசை இருக்கோ அதை போல அது எப்படி உடலுக்கு கேடுதோ கெடுதலோ அதை போன்ற புத்திக்கு நொறுக்கு தீனி தான் நம்ம வேணும்னு இருக்கு நமக்கு. இந்த நொறுக்கு தீனியை தொ தவிர்த்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் ஸ்ரீராமாயணத்தை பத்தி நமக்கு ஒருத்தருக்குமே ஒண்ணுமே தெரியாதுன்னு தான் சொல்லணும். ஒண்ணுமே தெரியாதுன்னு தான் சொல்லணும். இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் இருந்தாலும் அதை படிக்கிறதுக்கு ஒரு தடவை படிக்கிறதுக்கு நமக்கு ஆயுசு இருக்குமா? ஒரே ஒரு தடவை படிக்கிறதுக்கு. வால்மீகி யாருக்காக எழுதினார்? யாருக்காக அதை எழுதினார்? நம்ம எத்தனை ஒருத்தொருத்தருக்கும் இந்த குழந்தைகள் படிக்கணுன்றதுக்காக தானே எழுதியிருக்கார். ஒரு ஸ்லோகத்தை நாம படிச்சிருப்போம் வாழ்க்கையில. ஒரே ஒரு நாளைக்கு இன்னில இருந்து ஒரு சபதம் எடுத்துப்போம். அது எல்லா தமிழ் புஸ்தகமே அவைலபிள். சம்ஸ்கிருதத்துல இருந்தாலும் தமிழ் அக்ஷரத்துல வால்மீகி ராமாயணம் இருக்கு. கோரக்பூர் ட்ரஸ்ட்ல அவங்க போட்டிருக்கார், நன்னா போட்டிருக்கா புஸ்தகங்கள்லாம். அதே போல பல பேர் போட்டிருக்கா. இங்கிலீஷ்ல போனோம்னா இங்கிலீஷ்லயும் இருக்கு. அது இன்டர்நெட்ல போனீங்களாலே கிடைச்சிடும் நிறைய. ஆனா அர்த்தத்தை படிக்காதீங்க. இன்டர்நெட்ல போய் இங்கிலீஷ் அர்த்தத்தை படிக்காதீங்கோ.
படிச்சதுனால்தான் தப்பு தப்பான அர்த்தங்கள் உங்களுக்கு போய் சேர்றது, சரியான அர்த்தங்கள் போய் சேரல. அதனால இந்த இன்னைக்கு நம்ம வந்தவர்கள் மட்டுமாவது இல்ல நம்ம ஆத்துல இருக்கிற குழந்தைகள்கிட்ட மட்டுமாவது நம்ம என்ன சொல்லணும்னா, எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருவோம், ராமாயணத்துல ஒரே ஒரு ஸ்லோகத்தை எழுத்து கூட்டி படிச்சிருவோம். ஒரே ஒரு ஸ்லோகத்தை எழுத்து கூட்டி நம்ம எல்லாரும் குடும்பமா உட்காந்து படிப்போம் அப்படிங்கிற ஒரு விரதத்தை மட்டும் எடுத்துட்டா கூட போறோம், நம்ம நம்ம ஜென்ம சாபல்யம் ஆயிடும். அவ்வளவு நன்மை பயக்கக்கூடிய ஒவ்வொரு அக்ஷரமும் அதிலே இருக்கிறது. சொல்லலாம் இதெல்லாம் சயின்டிபிக் இல்ல, பிற்போக்குவாதம் எல்லாம் சொல்லலாம். சொல்றவர்கள் சொல்லிட்டு போட்டோம். சயின்டிபிக்கா இருந்தா மட்டும்தான் உபயோகப்படுத்துறோமா எத்தையுமே? ரொம்ப சயின்டிபிக் வாசல்ல ஆத்து வீட்டை விட்டு காலை எடுத்து வச்சாலே சாக்கடையில காலை வைக்கிறோம். சயின்டிபிக்கா? பல விஷயங்கள் நாம பண்றதெல்லாம் வந்து ரொம்ப இது காமன் சென்ஸுக்கு புறம்பானது. அப்படி இருக்கும்போது இதுல நம்ம ஆராய்ச்சி பண்ணி அறிவியலாளர்கள் வந்து பார்த்து அவர்கள் ஒத்துக்கொண்டு அதற்கு பிறகு அதை நான் அர்த்தத்தை படிச்சு அதை நான் புரிஞ்சுக்க போறேன்றதுக்காக நம்ம வாழ்க்கை இருக்குமா? நம்ம வாழ்க்கை கொஞ்ச நாள். அதனால இந்த இன்னைக்கு இருக்கிறவார்கள் போகும்பொழுது ஒரு ராமாயண ஸ்ரீராமாயண புஸ்தகத்தை வாங்கி உங்க குடும்பத்தோட எத்தனை பேர் இருக்கீங்களோ, அஞ்சு பேர்னா அஞ்சு பேர், பத்து பேர்னா பத்து பேர், ரெண்டு பேர்னா ரெண்டு பேர், ஒருத்தர்னா ஒருத்தர், கார்த்தால எழுந்த உடனே ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். தபஸ்வாத்தியாய நிறுத்தம் தபஸ்வி வாக்விதா மதம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனிப்புங்கவம். முதல் ஸ்லோகம் பாலகாண்டத்துல. எத்தனை நேரம் ஆச்சு சொல்றதுக்கு? எத்தனை நேரம் ஆச்சு? பத்து செகண்ட் கூட ஆயிருக்காது. திருப்பி வேணா சொல்றேன், டைம் வேணா பண்ணிக்கோங்க. பத்தே செகண்ட் தான் நான் கேட்கறேன் உங்க வாழ்க்கையில ஒரு நாளைக்கு பத்து செகண்ட் ஸ்ரீ ராமபிரானுக்காக பெரிய பெரிய கோவில் கட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரே ஒரு காரியத்தை நாம் செய்ய துவங்கினால் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ஸ்லோகம், இருபத்தி நாலாயிரம் நாள் வேணும் நமக்கு ராமாயணத்தை முடிக்கணும்னா. அப்போ எத்தனை வருஷம் கணக்கு யாரா போட முடியுமா? ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம், பத்து பத்து கிட்ட எட்டு வருஷம். எட்டு வருஷத்துல நீங்க ஒரு ராமாயணத்தை பூர்த்தியா வாசிச்சு முடிச்சிடலாம் ஒரு நாளைக்கு பத்து செகண்ட் கொடுத்தா. ஆனா நிறைய பேர் வயசானவாளும் சேர்த்து சொல்றேன், இன்னும் நிறைய நாள் இருக்க போறோம் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுறோம். அப்புறம் இங்க வந்து பல இடத்துல நமக்கு வந்து குமுறுறோம், மற்றவாள்லாம் நாஸ்திகர்கள்லாம் வையிறாளே, நாஸ்திகர்கள்லாம் தவ அசவுப்படுறாளே, நாம பாடிக்கலையே. இதுதான் தர்ம ஸ்தாபனம்னா என்னன்னா தர்மத்தை பழகணும். அதுக்கு முதல்ல நம்ம ஸ்ரீ ராமாயணத்துல ஒரு ஸ்லோகத்தை எடுத்து, இது ராமாயணத்துக்கே இந்த கதை, அப்ப மகாபாரதத்துக்குலாம் எவ்வளவு பெரிய கதை, அது வேண்டாம், கீதை மட்டும் படிச்சா போறோம், எழுநூறு ஸ்லோகம் தான்.
எழுநூறு நாள்ல முடிஞ்சிடும். ரெண்டே வருஷம், ஒரே ஒரு ஸ்லோகம் ஒரு நாளைக்கு. இப்படி ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் என்று நான்கு ஸ்லோகங்கள், நான்கு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா விஷ்ணு புராணத்திலிருந்து ஒண்ணும், இல்ல சிவபுராணத்திலிருந்து ஒண்ணும், ராமாயணத்திலிருந்து ஒண்ணு, கீதையிலேருந்து ஒண்ணு, நாலுனா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு மேல ஆகாது. காலையிலே எழுந்து நீராடி எல்லாரும் பெருமாளுக்கு முன்னாடி அந்த பூஜை அறைக்கு முன்னாடி நின்று கையை கூப்பிண்டு புஸ்தகத்தை பார்த்து ஒரு வாட்டி படிச்சிட்டீங்கன்னா அதுதான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு வெற்றி. அவர் சொன்னார் போல யார் எவ்வளோ பேர் வரான்றது பிரயோஜனம் இல்லை, எவ்வளோ பேர் பழகிறோன்றது பிரயோஜனம். ராமா ராமருடைய பதினாறு கல்யாண குணங்களிலே எந்த குணம் என்னை இன்னைக்கு அட்ராக்ட் பண்ணிருக்குன்றதை முதல்ல பார்க்கணும். அந்த குணத்துல இன்னும் கொஞ்சம் ஆழங்கால் போடணும். அப்படி அதை இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள போய் இது என்ன, இந்த குணத்தினால என்ன, என்ன நீங்க சொன்னீங்களே சௌசீல்யம்னு சொன்னீங்களே அப்படின்னா என்ன, வீரியவான்னு சொன்னீங்களே அது எப்படி நான் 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 கடைபிடிக்க அப்படின்னா அந்த மாதிரி கேள்வி கேட்பீங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். அதுதான் எனக்கு வேணும். இது நீங்க இந்த ப்ரோக்ராமோடைய சக்சஸ் அதுதான். உங்களுக்கு அந்த அந்த எண்ணம் தோணணும். இந்த குணத்தை சொன்னீங்களே, நான் எப்படி இதை நான் சத்தியவான்னு சொல்றீங்களே, இதை எடுத்துப்போமே, சத்தியவான்னு சொல்றீங்களே, எப்படிங்க சத்தியவானா இருக்க முடியும்? நாட்டுல பொய் சொல்லாம இருக்க முடியுமா? ஏன் இருக்க முடியாதுன்னு நான் கேட்கிறேன். ஏன் இருக்க முடியாது? எதற்கு பொய் சொல்லணும்? தேவையில்லாமல் எதற்கு பொய் சொல்லணும்? நீங்க வந்து ஒருத்தருக்கு வரேன்னு சொன்னீங்க அஞ்சு மணிக்கு வந்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் லேட்டா எடுத்து கிளம்புறதுக்கு முன்னாடி இதோ வந்துட்டே இருக்கேன்னு பொய் சொல்லுவா, இன்னும் கிளம்பவே மாட்டான். அப்ப என்ன சொல்லணும் நம்ம? இந்த இது இந்த பொய் எதுக்கு? எனக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, மன்னிக்கவும், இதோ இப்பதான் கிளம்புறேன், இதோ இந்த நேரத்துல வந்துருவேன் இப்படின்னு சொல்ல முடியாதா நம்மளால? இதுக்கு எதுக்கு ஒரு பொய் சொல்லணும்? இந்த மாதிரியான தேவையற்ற பொய்களையாவது குறைக்கலாமே. இது ரொம்ப ஒண்ணும் பெருசா நான் ஒண்ணு கேட்கல, இது இது சாத்தியம் தானே, சாத்தியம் தானே. அப்பா சொன்னதை பத்தி ராமன் அப்படியே கேட்டு நடக்கிறான், என்னால எங்க அப்பா சொல்ற பத்திலாம் கேட்டு நடக்க முடியாது சார். சரி, அவர் சொன்ன பத்துல ஒண்ணு கேளு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மெருகேத்துறதுக்கு நாம பார்க்காமல் சும்மா யூடியூப் சேனலை பார்த்துண்டு ட்விட்டர்ல போட்டுண்டு எல்லாம் சமூக வலைத்தளத்துல எழுதிண்டு மட்டும் இருக்கிறதுனால இந்து மதம் வளராது. இந்து மதத்தை வளர்க்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் எந்த ஒரு கூட்டமா இருந்தாலும் ஒரு ஸ்லோகம் அது சொல்லி ஆரம்பிங்கோ. அப்ப சம்ஸ்கிருதம் ஒழிஞ்சு போச்சு, சம்ஸ்கிருதம் தப்புன்னு சொல்றவங்கலாம் தன்னாலே ஒழி போயிடுவான். ஏன்னா இங்க இன்னைக்கு இருநூறு பேர் நானூறு பேர் வந்திருக்கீங்கன்னாக்கா இந்த நானூறு அற அடுத்த மீட்டிங்ல நானூறு அறுநூறு ஆகும், எண்ணூறு ஆகும், பத்து லட்சம் ஆகும்.
அது கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். இங்க வந்தவர்கள் தான் கூட்டின்னு வரணும். இப்ப இங்க வந்து நீங்க அனுபவிக்கிறவர்கள் தான் இனி எது தனி அருந்தேல்னு சொல்லியிருக்கு. நமக்கு ஒண்ணு நைஸா ஓரமா போய் சாப்பிடக்கூடாது, பத்து பேருக்கு பகிர்ந்து உண்ணணும். காக்கா அப்படிதான், காக்கா தான் கா இது உதாரணமா காமிப்போம். காக்கை பகிர்ந்து உண்ணும் ஜாதின்னு சொல்றோம் இல்லையா? காக்கையே பகிர்ந்து உண்ணும் போது நமக்கு என்ன? இனி எது தனி அருந்தேல். இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இங்க பேசின பேச்சு பிடிச்சிருந்ததுன்னா, நாளைக்கே உங்களெல்லாம் சாமியாராக சொல்லலை, நாளைக்கே உங்க லௌகிக்கத்தெல்லாம் விட்டுடுங்கன்னு நான் சொல்லலை. ஒரு செகண்ட், பத்து செகண்ட், அப்படியே படிப்படியாக ஒரு நிமிஷம், பத்து நிமிஷம் அப்படின்னு ஏத்தின்னு போனா.